DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் திருச்செந்தூர் திருத்தலத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தங்களை பற்றி நம்ம பார்க்குறோம். தீர்த்தங்கள், தீர்த்தத்தில் நீராடுதல் அப்படிங்கிறது எத்தனை சிறப்பு அப்படிங்கிறது நம்ம அத்தனை பேரும் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். திருச்செந்தூரில் பிரதானமான தீர்த்தங்கள் அப்படின்னா இரண்டே இரண்டு தீர்த்தங்கள் தான் இன்னைக்கு இருக்குது. இருபத்தி நாலு தீர்த்தங்கள் இருந்த இடம் இன்னைக்கு கடல், ரெண்டாவது நாழிக்கிணறுன்னு பார்த்தோம். அந்த திருச்செந்தூர் கடலுக்கு உண்டான சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்குறோம். கனகசுந்தரி முந்தைய பிறவியில் ஒரு குதிரை முகத்தோடு இருக்கக்கூடிய முனிவரை பரிகாசம் செய்த காரணத்தினால அடுத்த பிறவியில் குதிரை முகத்தோடு பிறக்கிறா, உக்கரபாண்டியனது மகளாக பிறக்கிறா. அந்த உக்கரபாண்டியன் ஜோதிடர்கள்ட்ட கேட்கிறான், எனது மகளது முகம் மாற வேண்டும், இவளுக்கு நல்ல இடத்துல திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், இது போன்ற முகம் இருந்தால் நான் என்ன செய்வதுன்னு கேட்கிறப்ப அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, கங்கையில் ஆரம்பித்து தனுஷ்கோடி வரைக்கும் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் நீராடச் சொல்லு, உனது மகளை என்ன பண்ணு, மந்திரியை கூட அனுப்பு, படை வீரர்களை கூட அனுப்பு, ஏன்னா உனக்கு ராஜ்ய பரிபாலனம் இருக்கு, நீ ராஜ்யத்தை பார்த்துக்கணும், நீ இங்கே இரு, ஒரு மந்திரி படை வீரர்களோடு போகட்டும், எல்லா விதமான தீர்த்தங்களிலும் உனது மகள் நீராடட்டும், நிச்சயமாக ஏதேனும் ஒரு தீர்த்தத்தில் நீராடுகிற போது அவளுக்கு ஒரு சாப விமோச்சனம் கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்ற. உடனே இந்த ராஜாவுக்கு ஒரு சந்தோஷம். அதாவது தீரவே தீராது அப்படின்னு ஒரு வியாதி இருந்தது அப்படின்னா அந்த வியாதி தீர்வதற்கு ஒரு வழியை ஒருத்தர் நமக்கு சொல்றார் அப்படின்னாலே நமக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். ஆகா, நமக்கு ஒரு நிவாரணம் கிடைத்துவிடும் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுபோல சொன்ன உடனே அடுத்து என்ன பண்றாராம் உக்கரபாண்டியன், உடனே மந்திரியை கூப்பிடுறார், குறிப்பிட்ட படை வீரர்களை கூப்பிடுறார். உடனே நீங்க புறப்படுங்க, கங்கையில் ஆரம்பித்து எல்லா தீர்த்தத்திலும் எனது மகள் நீராட வேண்டும், அவளுக்கு நல்ல முகம் மனித முகம் கிடைக்கணும், எப்படி உடல் அழகாக காணப்படுகிறதோ அதே போல அவளது வதனமும் முகமும் அழகாக காணப்பட வேண்டும், அவளுக்கு பழைய முகம் திரும்ப வேண்டும்னு சொல்லி அனுப்புறான். என்ன பண்றா, இந்த பொண்ணு பேரு அங்கசுந்தரின்னு சொன்னேன், முந்தைய பிறவில கனகசுந்தரின்னு சொன்னேன். இந்த அங்கசுந்தரி கங்கையில் ஆரம்பிச்சு ஒவ்வொரு திருத்தலமாக வந்து கொண்டிருக்கிறாள். கடைசியில் பொதிகைக்கு வந்துட்டு பொதிகையிலிருந்து புறப்பட்டு பல தீர்த்தங்களில் நீராடி திருச்செந்தூருக்கு வருகிறார்.
இந்த திருச்செந்தூர்ல இந்த கடல்ல நீராடுகிறாள் அங்கசுந்தரி. குதிரை முகத்தோடு நீராடி முடிச்சு எழுந்த பிறகு பார்த்தால் மனித முகம், அழகான ஒரு பெண்ணின் முகம் காணப்படுகிறது. அந்த தீர்த்தத்தில் நீராடினாளாம். இப்ப சொல்லுங்க, இந்த திருச்செந்தூர்ல இருக்கிற கடல்ல நீராடினா எத்தகைய பாவம் இருந்தாலும் எத்தகைய தோஷம் இருந்தாலும் அவை அத்தனையும் அகன்றுவிடும். இந்த முகம் கிடைச்ச உடனே ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அங்கசுந்தரி செந்திலாண்டவனை வணங்கி அங்க பலவிதமான தானங்களை பலருக்கும் கொடுக்கிறாள். அதன் பிறகு இந்த தகவல் உக்கரபாண்டியனுக்கு போய் சேர அந்த மன்னனும் புறப்பட்டு வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடி முருகப்பெருமானை வணங்குகிறான். இந்த கடல் தீர்த்தத்தில் பிரம்மதேவன் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு தலை போச்சவனுக்கு சிவபெருமான் கொய்து விட்டார். இழந்த தலையை மீண்டும் பெறுவதற்கு இந்த கடல்ல நீராடி அதன் பிறகுதான் சாப விமோச்சனம் கிடைத்ததாம். ராமபிரான் இலங்கைக்கு செல்வதற்கு முன்னால் இந்த கடல் தீர்த்தத்தில் தான் நீராடி சீதையை மீட்பதற்காக சென்றிருக்கிறான். இப்பேற்பட்ட சிறப்புகள் இந்த கடலுக்கு உண்டு. இன்னொரு தீர்த்தம் நாழிக்கிணறுன்னு சொன்னேன். நாழிக்கிணறும் இந்த திருத்தலத்தில் ரொம்ப முக்கியமானது. ஒரு பெரிய ஸ்கொயராக இருக்கும், அது ஒரு கிணறு, அதற்குள்ள இன்னொரு கிணறு. இந்த நாழிக்கிணறுங்கிறது சுமார் ஒரு அடி தான் பரப்பளவு. அதனுடைய ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி இருக்கும். இந்த சைடில் சொன்ன பார்த்தீங்களா, பெருசாக ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, அதில் இருக்கிற நீரானது உப்பு சுவையோடு காணப்படும், கலர் மாறி இருக்கும். ஆனால் இந்த ஒரு அடியில் நாழிக்கிணறுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நாழிக்கிணறில் இருக்கிற தீர்த்தத்தை நீங்கள் எடுத்து குடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கல்கண்டு போல அத்தனை தித்திப்பாக காணப்படும். அந்த நீரானது பளிங்கு போல காணப்படும். யோசிச்சு பாருங்க, கடலுக்கு பக்கத்தில் இருக்கு. எங்கேயான கடலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நிலத்தடி நீர் பார்த்தீங்கன்னா லேசாக நிச்சயமாக உப்புச்சுவையானது காணப்படும். ஆனால் இந்த கடலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த தீர்த்தமானது, எந்த தீர்த்தம்? இந்த நாழிக்கிணறு தீர்த்தம் அத்தனை சுவையாக அத்தனை ருசியாக காணப்படும். திருச்செந்தூருக்கு வருகின்ற பக்தர்கள் அத்தனை பேருமே முதல்ல எங்க நீராடணும்? கடல்ல நீராடணும். அதன் பிறகு நாழிக்கிணறு தீர்த்தத்தில் நீராடணும். இது சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்கள் பலராலும் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் பெரும்பாலானோர் சொல்லப்படுகின்ற கருத்து, ஆன்மீக நூல்களில் அதிகம் சொல்லப்படுகின்ற கருத்து என்ன அப்படின்னா, முதல்ல கடல், அப்புறம்தான் நாழிக்கிணறு. சில பேருக்கு அந்த குழப்பம் வரும், முதல்ல நாழிக்கிணறு நீராடி அப்புறம் கடல்ல நீராடி கோவிலுக்கு போகணுமான்னு சில பேருக்கு தோணலாம். ஆனால் பெரும்பாலானோர் சொல்லக்கூடியது முதல்ல கடல், அப்புறம் நாழிக்கிணறு. நாழிக்கிணறு சுத்தமான தீர்த்தம், நல்ல தீர்த்தம், சுவையான தீர்த்தம்னு சொன்னேன்.
என்ன காரணத்தினால இந்த தீர்த்தம் இத்தனை சுவையுடன் காணப்படுகிறது அப்படின்னா ஒரே ஒரு காரணம், முருகப்பெருமானுடைய அருள். முருகப்பெருமானுடைய அருள் எந்த இடத்தில் காணப்படுகிறதோ நிச்சயமா அந்த இடம் நல்ல இடமா தான் இருக்கும். இந்த நாழிக்கிணறு எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கான கதையும் திருச்செந்தூர் தலபுராணத்தில் சொல்லப்படுகிறது. சூரபத்மன் போர் நடக்கிறது நமக்கு தெரியும். ஆறு நாள் போறது. அஞ்சு நாள் போர்ல சூரபத்மன் சார்ந்த இடங்களையும் சூரபத்மன் சார்ந்த சகோதரர்கள் அவனது உறவினர்கள் அத்தனை பேரும் சம்ஹாரம் செய்யப்பட்டு விட்டார்கள். ஆறாவது நாள் சூரன் மட்டும்தான் இருக்கான். சூரனோட மட்டும் போர் நடக்கிறது. அந்த போர்லையும் சம்ஹாரம் செஞ்சாச்சு. எல்லாம் சம்ஹாரம் பண்ணது எது? முருகனுடைய வேல். முருகனுடைய வேல் தான் இத்தனை சம்ஹாரத்தையும் பண்ணுது. அப்ப அந்த வேலுக்கு தோஷம் இருக்கு இல்லையா? இத்தனை பேரை கொன்னு இருக்கு இல்லையா? அந்த வேலை முருகப்பெருமான் என்ன பண்ணுவாராம்? வேலை எய்வாராம். அந்த வேல் எங்க போகும்னா கங்கைக்கு போகுமா. எங்க? வாரணாசி காசியில கங்கைக்கு போய் அந்த வேல் கங்கையில் மூழ்கி தன்னை புனிதப்படுத்தி கொண்டு அந்த வேல் அப்படியே பூமராங் மாதிரி திரும்ப வந்து முருகப்பெருமான் கையில் நிற்குமா. இந்த நாழிக்கிணறு வந்ததற்கு ரெண்டு விதமான கதைகள் சொல்லப்படுகிறது. ஒன்று, முருகப்பெருமானது போர்ப்படை வீரர்கள் இந்த போருக்காக வந்திருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு தாகம் ஏற்படுகிற போது முருகப்பெருமான் தனது வேலால இந்த இடத்துல குத்தி தீர்த்தத்தை வரவழைத்தார். இது நாழிக்கிணறு என்று சொல்லப்படும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, போர் முடிந்த பிறகு சிவபூஜை செய்வதற்காக தான் நீராடுவதற்காக முருகப்பெருமான் தனது வேலால பூமியில குத்தி அது பாதாளம் வரைக்கும் போய் கங்கா ஜலத்தை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்றாங்க. முருகப்பெருமான் இந்த தோஷம் அகல்வதற்காக, எந்த தோஷம்? பலரையும் கொண்டிருக்கிறார், பலரையும் சம்ஹாரம் செய்திருக்கிறார். அதற்கு சிவபூஜை பண்ணணும். அதனால தான் திருச்செந்தூர் திருத்தலத்தில் முருகப்பெருமான் சந்நிதிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்து லிங்கங்களை முருகப்பெருமான் ஸ்தாபனம் பண்றான். முருகப்பெருமான் அஞ்சு லிங்கத்தை எப்படி பிரதிஷ்டை பண்றான் அப்படின்னா அதற்கு என்ன சொல்றாங்க? நாழிக்கிணறு தீர்த்தத்தை முருகப்பெருமான் உருவாக்கின உடனே முருகப்பெருமான் அந்த தீர்த்தத்தில் நீராடுகிறார். நீராடி முடித்த பிறகு அந்த தீர்த்தத்தையும் அங்க இருக்கிற மணலையும் பிடித்து இந்த லிங்கங்களை பிடித்து அதற்கு சிவபூஜை செய்கிறான் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னா அந்த நாழிக்கிணறு முருகப்பெருமான் நீராடின தீர்த்தம். எவ்வளோ சிறப்பு பாருங்க. முருகப்பெருமானே ஸ்நானம் பண்ணினது. ஒவ்வொரு நாளும் தான் சிவபூஜை செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த முருகப்பெருமானே நித்தமும் அதில் நீராடி அதன் பிறகு சிவபூஜையை இந்த முருகப்பெருமான் செய்திருக்கிறான். இதுதான் நாழிக்கிணறுடைய தகவல். நாழி அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு ஒரு சிறு துவாரம், சிறு துளை அப்படிங்கிற அர்த்தம் சொல்லப்படுகிறது. பல அர்த்தங்கள் இருக்கு நாழிங்கிறதுக்கு. அதில் இதுவும் அர்த்தம். நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு நண்பர் ஒருத்தர் கூப்பிட்றான்னு, ஒரு செத்த நாழி இருப்பா அப்படிங்கிறோம். நாழிங்கிறது நேரத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாகவும் பயன்படுகிறது. அது என்ன சொல்லுவோம், நாழிகை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இன்றைக்கி தான் நம்ம ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிடம் அதெல்லாம் நம்ம இன்றைக்கி தான் சொல்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நாழிகை அதான் அளவுக்கு உண்டான நேரத்தை தெரிந்து கொள்வதற்கு உண்டான ஒரே வழி நாழிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாழிகை அப்படிங்கிறது இருபத்தி நான்கு நிமிடங்களை குறிக்கக்கூடியது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த நாழின்னா ஒரு துளைன்னு சொன்ன பார்த்தீங்களா, நேரத்தை எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா ஒரு துளை வழியாக நீரானது சொட்டு சொட்டாக வடிந்து கொண்டே இருக்கும். அது எத்தனை சொட்டு எப்படி வருதோ அதை வச்சு நேரத்தை கணக்கிட்டார்கள். இதுதான் நாழி, நாழிகை அப்படிங்கிறது. இந்த நாழிக்கிணறு அப்படிங்கிறது இத்தனை ஆண்டுகளாக இத்தனை காலம் காலமாக பல யுகங்களை கடந்தும் இன்றைக்கும் நமக்கு அருளை கொண்டிருக்கிறது அப்படின்னா அது முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அருளால் ஏற்பட்ட ஒன்று. அந்த நாழிக்கிணறு ஸ்நானம் அப்படிங்கிறது, அதில் நீராடுதல் என்பது நம்மை சுத்தப்படுத்திக் கொள்வது மட்டுமல்ல, நமக்குள் இருக்கக்கூடிய தோஷங்கள், நமக்குள் இருக்கக்கூடிய துஷ்ட எண்ணங்கள் இவை அத்தனையையும் அந்த நாழிக்கிணறு தீர்த்தமானது அகற்றிவிடும். அதனால தான் நாழிக்கிணறுக்கு அத்தனை முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, எங்கோ இருக்கக்கூடிய கடல், பக்கத்தில் கடல், ஆனால் அந்த கடலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தீர்த்தத்தில் இத்தனை சிறப்பு இருக்குன்னா இந்த அதிசயத்தை எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா முருகப்பெருமானது அருள் தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு ஆலயத்தில் தீர்த்தம் எப்படி ஏற்படுத்தப்படுகிறது நம்ம இந்த நிகழ்ச்சியிலே நிறைய பார்த்துருக்கோம். முருகப்பெருமான் தனது வேலை ஒரு இடத்துல எய்து ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்தினான் அப்படிங்கிற கதையை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அதே போல இந்த திருச்செந்தூர் திருத்தலத்திலையும் கோவிலுக்கு பக்கத்தில் இந்த தீர்த்தத்தை முருகப்பெருமானே ஏற்படுத்தி இருக்கிறார்.
இன்னொரு விசேஷம் பாருங்க, சின்ன கிணறு, ஒரு சதுரடி தான் பரப்பளவு, ஒரு சதுரடி பரப்பளவு, ஒரு ஏழு அடி ஆழம். ஒரு நாளைக்கு இதில் எத்தனை பேர் குளிக்க வராங்க தெரியுமா? பல்லாயிரக்கணக்கானோர் குளிக்க வராங்க. ஆனால் அந்த தண்ணீரை எடுக்க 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 அந்த தண்ணீர் மீண்டும் மீண்டும் ஊறிக்கொண்டே இருக்குமா. எந்த நீர்? சுவையான நீர், நன்னீர்னு சொல்லுவோம். எந்த விதமான உப்பு சுவையும் இல்லாமல் ஒரு இனிப்போடு இருக்கக்கூடிய நீரானது இந்த சின்ன குழிக்குள்ள தொடர்ந்து உற்பத்தியாகி கொண்டே இருக்குமா. அப்படின்னா பாருங்க, இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிச்சு எத்தனையோ காலங்களெல்லாம் போன பிறகு இந்த தண்ணீர் உற்பத்தியாகி கொண்டே இருக்கிறது அப்படின்னா அது அந்த கந்தக்கடவுளுடைய அருள் அல்லாமல் வேறு எப்படி இருக்க முடியும்? வேறு ஏதானு சொல்ல முடியுமா? ஏதான ஒரு இடத்துல ஒரு உற்பத்தி ஆறுது அப்படின்னா அதுக்கு ஏதான ஒரு காரணம் இருக்கும். ஊற்று இருக்கணும், மணல் பாங்கா இருக்கணும், பக்கத்தில் ஒரு நல்ல நதி இருக்கணும், ஏதான ஒன்று சொல்லுவோம். அமுத சுரபி சொல்லுவோம். அமுத சுரபிங்கிறது பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடைய அருளால், மகான்களது அருளால் அதில் சுரந்து கொண்டே இருக்கும், சாப்பாடு வந்துக்கிட்டே இருக்கும்னு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அமுத சுரபின்னு பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே பாருங்க, இந்த இடத்துல நீர் தொடர்ந்து உற்பத்தியாக கொண்டே இருக்கிறது. எத்தனை பேர் நீராடினாலும் புதுசாக ஒரு நன்னீர் வந்து கொண்டே இருக்கிறது. அப்படிங்கிறதெல்லாம் முருகப்பெருமான் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய கொடுப்பனை. ஒரு கோவிலுக்கு போகிறதுங்கிறது உடல் சுத்தமாவது மட்டுமல்ல, உள்ளம் சுத்தமாகணும். இது ரெண்டும் சுத்தமாகணும். உடல் சுத்தமாக நீரில் குளிக்கிறோம். ஆனால் இந்த நாழிக்கிணறுல நம்ம நீராடினோம் அப்படின்னா உடல் மட்டுமல்ல, உள்ளமும் சுத்தமாகுமா. அந்த உள்ளமும் சுத்தமான பிறகு முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நம்ம என்ன பிரார்த்தனை வச்சாலும் என்ன வேண்டுகோள் வைத்தாலும் அந்த முருகப்பெருமான் இந்த புனிதமான ஆன்மாவை பார்த்துவிட்டு முருகப்பெருமான் நமக்கு அருள்வான். அந்த வகையில் திருச்செந்தூரில் கடல்ல நீராடணும், நாழிக்கிணறுல நீராடணும். இவை இரண்டுமே புனிதமான தீர்த்தங்கள். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.